இப்படிதான் அடிக்கல மாட்டா.
உண்மையாலுமே நீ செருப்பால அடிச்சுடா.
ஏண்டா, டைலாக் மறந்துட்ட பாருங்க, டைலாக் மறந்துட்ட பாருங்க. ஐயோ, என்ன டைலாக் அது? ஆ.
அம்மா.
வச்ச இடத்துல ஒன்று இருக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒன்று வச்சிட்றா. ஆனால் நான் கேட்டோம்னா சண்டைக்கு வரான். அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
என்னவா போகுது? அதான்.
வச்ச இடத்துல வைக்கவே இல்லை. டேய் சந்திரதேவே, வாடங்க. எங்கடா வச்சு தொலைஞ்சீங்க? எங்க அம்மா எங்கடா?
அப்பா இருக்காங்கப்பா.
போய் கூட்டிட்டு வா, அம்மா போய் கூட்டிட்டு வா.
ஓகேப்பா.
போ.
அம்மா, அப்பா உங்களை கூப்பிட்டாருமா.
ம். ம். ஏ, என்ன பாப்பா?
காலையிலேருந்து திட்டிட்டே இருக்கிறாங்கம்மா.
எதுக்கு திட்டிகிட்டே இருக்கிறான் இந்த டோரி மண்டைய? வா, என்னன்னு போய் பார்ப்போம். வா போலாம். வாடா. ஏங்க கூப்பிட்டீங்களாமா?
போயிட்டு வந்தியா இல்லையாடா? எங்க வச்ச?
ஏ,
எதையுமே உருப்படியா ஒரு இடத்துல வச்சிருக்க மாட்டியா நீ?
என்னத்த என்னத்தங்க?
ஆ? அந்த ரவுண்ட் சீட் வச்சிருந்தல, எங்க போச்சு?
அங்கதான் வச்ச.
எங்க வச்ச? எங்க வச்சு கிழிச்சீங்க நீங்க? எங்கேயாவது வச்சு தொலைச்சு போட்டுடுறீங்க. எங்க போறது?
என்னடா முறப்பு?
நல்லா தேடி பாருங்க, அங்கதான் இருக்கும். சும்மா
அங்கெல்லாம் இல்ல. எங்க எல்லா பக்கம் தொலாவிட்டேன். இங்க வேற எங்கேயும் தொலாவிட்டேன், இங்கேயும் தொலாவிட்டேன். ஒரு இடத்துல இல்ல, அங்கேயும் தொலாவிட்டேன், அங்கேயும் காணோம். அப்ப எங்கதான் தூக்கி போட்டீங்க? உருப்படியா ஏதாச்சும் ஒரு வேலை செய்யறீங்களா? ஏடா எங்கடா தூக்கி போட்ட?
அப்பா, நான்லாம் அவன் தொடவே இல்லைப்பா.
என்ன தொலைவே இல்லப்பா.
சார் ஒரு கேன.
ஆ? நீ தூக்கி போட்டியா? பாக்குற வர முடிஞ்சிட்டு. ஆ?
நீங்க இத்தனை கேள்வி கேக்குறீங்கல்ல, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கறேன், நீங்க அதுக்கு கரெக்டா பதில் சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கரெக்டா பண்றோம், சரியா?
ஆமா. ஆ. சொல்லு. அவ்வளோ பெரிய ஆணி புடுங்குற வேலையெல்லாம் நல்லா வேலையும் பண்ணுவேன். சொல்லு.
ஒன்னே ஒண்ணு கரெக்டா சொல்லணும், சரிங்களா?
என்ன என்ன? ஆ சொல்லு. ஆ.
ஒரு திருக்குறள் சொல்லுங்க பாப்பா. இத்தனை வயசா இதுல ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லிருங்க.
ஒரே ஒரு திருக்குறள் சொல்லிட்டேன். அதான் சொல்லிட்டேன். ஓ
இந்த காமெடிக்கு அப்புறம் சிரிக்கிறேன் நானே.
ஏய்,
ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லுங்க.
எதுக்குடா இப்படி சிரிக்கிற?
ஒரு திருக்குறள் சொல்லிட்டு நீங்க என்ன வேணா பேசுவீங்க, நாங்க கேட்டுக்கிறோம், சரியாடா?
ம்.
எனக்கு தெரியாதா?
ஆமாண்டா, திருக்குறளே தெரியும்.
ஆத்திச்சூடி சொல்லுங்க.
திருக்குறள் உங்க அப்பா திருக்குறள் தானே சொல்லணும்.
ஆத்திச்சூடி எனக்கு தெரியாதுடா.
ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
தீயாமல் செய்த உதவிக்கு
தீயாமலா செய்யாமல் செய்த
செய்யாமலா? செய்யாமல் செய்த உதவிக்கு.
தெரிஞ்சே சொல்லுவாங்க.
சரி, நீங்க சொல்லுங்க பாப்பா.
நான் சொல்லிட்டேன்ல, நான் சொல்ல மாட்டேன், என் பையனே சொல்லுவான் பாருங்க.
நீங்க சொல்லிட்டீங்கன்னா
சொல்றா தேவு, நீ அப்பாட்ட
எழுதியவர்
யாரு? நான் தானே எழுதுனேன்.
சொல்லுடா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சொல்லிட்டான்.
ஏங்க பாருங்க, சின்ன பையன் சொல்றான், உங்களுக்குலாம் சீ கர்மம்.
ஏய், இப்ப வந்து நிறைய மாத்திட்டாங்கடி.
என்ன அப்படிதான் இல்லை. என்னத்த திருக்குறள்ல போய் என்னத்த மாத்துவாங்கங்க?
நிறைய மாத்திட்டாங்க.
உங்களுக்குலாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா நீங்க இதெல்லாம் எப்படி பேசுறதுன்னு எனக்கே தெரியல.
அதெல்லாம் உனக்கு.
என்ன எருமகழுத வயசாகுது, ஒரு திருக்குறள் தெரியல. சரி
அப்பா உங்களுக்கு ஒரு திருக்குறள் தெரியாதப்ப ஏன் என்ன மார்க்கத்தை வாங்குறீங்க?
ஐயோ, நீங்க பேசுன ஒவ்வொரு வார்த்தையும் என்னை செருப்பால் அடிச்ச மாதிரியே இருக்குது.
உதவி, கண்ணை திறந்து பாரு, செருப்பாதான் அடிச்சுட்டு இருக்கிறோம்.
ஏ என்னடி ஃபேமிலியோட சேர்ந்து செருப்பால் அடிக்கிறீங்க? ஏடா ஒரு திருக்குறள் சொல்லாததுக்கு 2 பேரும் 3 பேரும் ஒண்ணு சேர்ந்து நீ அடிக்கிறீங்களா? எனக்கும் ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க பாத்துட்டு தான் இருப்பாங்க, பாத்துக்கோ.
மக்களே, உங்க வீட்லயும் இப்படி திருக்குறள் தெரியாத ஆள் இருந்தா இதே ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
சத்தியமா பொண்டாட்டி கையால மட்டும் அடி வாங்கிறாதீங்க, ரொம்ப இதா இருக்குது. இவன் இருக்கிறது பாருங்க, இவன் பாருங்க உழுது உழுது சிரிச்சுட்டு இருக்கிறான் பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா சும்மா இது சின்ன சின்ன வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து என்ன சொல்றதுன்னா சொல்லவே தெரியல எனக்கு, வாயில தான் சொல்லணும்.
வாயில தான் சொல்லணும்.
இது இருடா டேய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சின்ன சின்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே வந்து வீடியோ வந்து ரெகுலராக போடுறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கங்க. ஆனால் வியூஸ் போகிற அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து ஆக மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க,
மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சொல்லு, நீ சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம்.
அவ்வளவுதான்.